கொஞ்சம் வழி விடுண்ணே. அண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க, நல்லா தெரிவிங்கண்ணே. கொஞ்சம் வழி விடுங்கண்ணே.
ரெண்டு சைடு ஒதுங்கிக்கணே நல்லா. அண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு சைடு ஒதுங்கிக்கணே.
எம்பி சார், எம்பி சார், நீ கொஞ்சம் முன்னாடி போயிருங்க சார். கொஞ்சம் நவுந்துங்க அப்படியே.
கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கண்ணா. அப்படி நின்னீங்கன்னா ஓகே, நீங்களும் பக்கத்துல நின்னுக்கலாம்.
அண்ணே, உங்க மேல் போட போட்ட வழக்கு எப்படி பாக்குறீங்க?
தம்பி, இது வந்து சிவில் வழக்கு. சிவில் வழக்கு மூணு மாதத்துக்கு முன்னே நடந்தது நடந்ததாக சொல்லி ஒரு எஃப்ஐஆரை போட்டு, அது ஒரு ஒரு எஃப்ஐஆரில் ரெண்டு எஃப்ஐஆர் போட்டு இதை கிரிமினல் ஆக்கி கிரிமினல் கேஸ் ஆக்கி உள்ளே வைக்கணுங்கிறது அவர் அரசியல் பழிவாங்கும் எண்ணத்தோடு நடந்த கேஸ் இது.
நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு போனோம், நீதி கிடச்சிருக்குது, பெயில் கிடச்சிருக்குது. கண்டிப்பாக இந்த கேஸில் நாங்கள் ஜெயிப்போம். இதுக்கு முன்னே எனக்கு எங்கிட்ட கேஸ் கிடையாது, அரசியல் கேஸ் தான். இந்த மூணு வருஷத்தில் மட்டும் என் மேலே இதோட முப்பத்தி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, முப்பத்தி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதனால இந்த கேஸெல்லாம் பற்றி நாங்கள் பயப்படுறதில்ல. எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னது மாதிரி எத்தனையோ இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த கையாலாகாத திமுக அரசு பழிவாங்க நடவடிக்கை தான். கரூரில் இருக்கக்கூடிய திமுக காரங்க யார் உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் போடப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் சரியான எங்களுக்கு நீதி கிடச்சிருக்குது. கண்டிப்பாக அது நீதிமன்றத்தில் சந்தித்து இந்த வழக்கு வழக்கிலேருந்து வெளியில் வருவோம்.
ஆனா இப்போ உங்க பொதுச் செயலாளர் வந்து உங்களை சந்திக்கணும்னு நினைச்சாரு, அது கூட பண்ண முடியாம பண்ணிட்டாங்க.
இல்லை, அன்னைக்கு வர்றோம்னு சொல்லியிருந்தார். அன்னைக்கு என்னைய வாரண்டுக்காக கரூர் கூட்டி போயிட்டாங்க. இப்போ வந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம பார்லிமெண்ட் தொகுதி சம்பந்தமான கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி அன்னைக்கு என்ன இவங்கெல்லாம் வந்தாங்க, தங்கமணி என்ன, சி வி சண்முகம், ஒரு பரஞ்சோதி, இவங்க அண்ணன் இவங்கெல்லாம் வெளியில் வெளியில் இருந்தாங்க, உள்ளே வர முடியல. கட்சியில் எனக்கு ஆதரவு கொடுத்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கும் என் சார்பாக மனமார்ந்த நன்றி. அதனால் இதை கண்டுலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். இதை வச்சு மிரட்டலி மிரட்டி கட்சிக்காரங்களை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறதெல்லாம் நடக்காது.
ஆனா இப்போ ஒரு சிவில் கேஸுக்கு இந்த அளவுக்கு இரவும் பகலமா உங்களை போய் அலக்கழிச்சு கஸ்டடி எடுத்து இதெல்லாம் பண்ணிருக்காங்க.
ஒன்றும் ஒன்றும் இல்லை.
எப்படி?
சிசி இதை வந்து இது அமௌண்ட் எல்லாம் கூட்டி சிபிசிஐடிக்கு மாற்றி ஒரு கேஸ் சிபிசிஐடியில், ஒரு கேஸ் எல்என்டோவில் வச்சு ஒரு டோட்டல் டீமே என்னை உள்ளே வைக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே.
ஆனா விசாரணைங்கிற பேர்ல உங்களை ஏதாவது துன்புறுத்துனாங்களா
அதெல்லாம் எதுவுமே இல்லை, அந்த அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் குறை சொல்லல, ஒன்றும் இல்லை. நீதிமன்றத்தில் நியாயம் கிடச்சிருக்குது.
சார்? இந்த வழக்கு இருக்கட்டும், உங்களோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்?
ஜெய் அது நீ அடுத்ததான் எங்களுக்கு
ஏன்னா நிறைய வழக்கு போடுறாங்கன்னு தெரியுது உங்க மேல. இதே வேகத்தில் செயல்படுவீங்களா?
நிறையா கேஸை குவாஷ் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அவங்களே போட முடியாமல் எம்எஃப் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கேஸ் இருக்குது. எல்லாமே இந்த கேஸ் தான், க கட்சி கேஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீ அடுத்தது சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமான வேலைகள். இது இந்த கேஸில் என்ன மட்டும் இல்லை, கட்சிக்காரங்களை, என் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, கூட பழகுறாங்க பழகுறவங்க எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. நாங்கள் நிறையா பார்த்துட்டோம். இது ஒன்றும் எங்களுக்கு புதுசெல்லாம் இல்லை.
ஆனா ஓராண்டுகளுக்கு மேல இன்னமும் வந்து செந்தில் பாலாஜி வெளில வர முடியல. அதற்காக உங்களை வந்து இந்த மாதிரி இப்போ இப்போ இது பலமா இருக்கீங்க, உங்களை பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காக.
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை. அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பலை.